Hey guys, welcome to my channel. Yes, வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த வேன், HOME USED ONLY. இந்த வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, ஃபைவ் எல் இன்ஜினோட இது விற்பனைக்காக நிற்கிது. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இதில் என்னென்ன வசதியெல்லாம் இருக்குது. வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல க்ளீனாக பர்ஃபெக்ட் கண்டிஷனில் விற்பனைக்காக இருக்குது. இதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு வாங்க. இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேனுடைய கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin one seven two நூற்றி எழுபத்தி ரெண்டு தான் இதோடைய கரெக்டான மாடல் நம்பர். இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு nineteen ninety nine first manufacture பண்ணப்பட்டு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டூ தௌசண்ட் ஃபைவ் இது ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. ஸ்டார்டிங்லேயே சொன்னது போல் இது ஒரு வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு இப்போ விற்பனைக்காக நிற்கிது. இதில் இருக்கிற இன்ஜின் மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைவ் எல் இதெல்லாம் இதோட இன்ஜின் மாடல். அப்புறம் இதில் இருக்கிற வசதிகள் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால் நாலு டோர் வசதிகள் இருக்குது. ஒரிஜினல் வீல், வேனோட வந்த ஒரிஜினல் வீலே அப்படியே இருக்குது. ஓட்டோ டோர் சிஸ்டம் இதில் இருக்குது. சென்ட்ரல் லாக் வசதி இருக்குது. மேனுவல் கியர் வசதி இதில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இருக்குது. அப்புறம் ஆண்ட்ராய்டு பிளேயர், சப் ஊஃபர் மற்றும் ரிவர்ஸ் கேமரா வசதிகள் இருக்குது. டுவல் ஏசி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்ல நிலையில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது. டயர் வளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்ஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு டயர் வளம் ஓகே என்று சொல்லியிருக்காங்க. அதுபோல் இன்ஜின் சூப்பர் ரன்னிங் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. பொடி மற்றும் பீலி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. பவர் ஷட்டர். அதோடு பார்த்தீங்கன்னா சொன்னால் உங்களுக்கு இன்டீரியர் வளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்களும் இல்லாமல் விற்பனைக்காக நிற்கிது. கலரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நீட்டான ஒரு டீசெண்டான கலர்லாம் விற்பனைக்காக நிற்கிது. நம்பர் தொடக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேஎஸ்லாம் இது ஸ்டார்ட் ஆகுது, இங்கிலீஷ் நம்பர். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இந்த வேன் திருப்ப திருப்ப சொல்கிற விஷயந்தான், இது ஒரு HOME USED VEHICLE. இந்த வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோக்கு விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க சொல்கிற ப்ரைஸை தான் நான் சொல்கிறேன். இது நானாக ஒன்றுமே சொல்லலை. இந்த வேனை விற்பனை செய்கிறவங்க ஒரு ப்ரைஸ் சொல்லியிருக்கிறாங்க, அதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வேனை விற்பனை செய்ய இருக்கிறவங்களோட கண்டாக்ட் நம்பர் தாரேன். இல்லை ப்ரைஸ் கூடன்னு சொன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்யிருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா தொண்ணூற்றி ஆறு லட்சம், நைன்டி சிக்ஸ் லேக்ஸ் இந்த HIACE Dolphin வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். உங்களுக்கு இன்டீரியர் வளம் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்கள் எதுவும் இல்லாமல் விற்பனைக்காக இருக்குது. நான் சொன்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை, this is not a fix price. உண்மையாக ஒரு வெஹிக்கிள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, அது இப்படியான வெஹிக்கிள் ஓகே, இந்த நம்பர் வெஹிக்கிள் அப்புறம் இந்த கலர் இந்த மாடல் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் இதை விற்பனை செய்கிற நம்பர் உடனடியாக நீங்கள் கால் பண்ணி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் நீங்கள் அவரோட கலக்கலாம். அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து கட்டாயமே குறைச்சி தருவாங்க. தொண்ணூற்றி ஆறு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கால் பண்ணி கேட்டு இந்த சொன்ன அமௌண்ட்டை நீங்கள் குறைக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் ஒருக்கா லைக் பண்ணுங்கள். சரி, யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னு நினச்சா கூட நீங்கள் ஒருக்கா லைக் பண்ணுங்கள். என்ன சொன்னால் நீங்கள் எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒருக்கா லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பெரிய சப்போர்ட் தரீங்க, அதுக்கு பெரிய பெரிய நன்றிகள்.